Hi friends, welcome to my channel. இது வந்து எங்களுடைய ஊரில், அதாவது காட்டாக்கடையில் ஃபஸ்ட்டு டைமாக நடக்கிற mermaid world show ஆகும். இதில் வந்து மெர்மைடோட டான்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. தென் வந்து நிறைய பெட்ஸ் இருக்குன்னு எல்லாம் சொல்லிட்டு எல்லாம் இருந்தாங்க. தென் கார்னிவல் போல் நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சு. பட் கார்னிவலாக இருந்துச்சுன்னா, ஏன்னா எல்லா இடத்துக்குமே நம்ம போய் போய் ஒரு இதாக இருக்கும். பட் இது வந்து மெர்மைடு ஷோன்னு சொன்னதுனால சரி, ஏன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்ததே கிடையாது. அல்லாத நம்ம வந்து அக்வாட்டிக் அந்த மாதிரி அக்வாரியத்தில் போய் இந்த ஃபிஷ் எல்லாம் பார்க்குறோம். இது வந்து மெர்மைடு டான்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. சரி, எதுக்கும் நம்ம வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஈவினிங் போல் எல்லாருமே கிளம்பிட்டோம். இது வந்து இந்த ஷோ நடக்கிறது வந்து ஈவினிங் டைம் தான். அதாவது four thirty to nine thirty வரைக்கும் தான் இந்த ஷோ வந்து நடக்கும். தென் இதில் வந்து என்ட்ரி ஃபீஸ், அதாவது டிக்கெட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து செவன்ட்டி ருபீஸ் வச்சு தான் கொடுக்குறாங்க. பட் பரவாயில்ல, செவன்ட்டி ருபீஸ்க்கு நல்லா ஒர்த்து தான். நம்ம வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளால நம்ம என்ட்ரி ஆனோம். என்ட்ரி ஆனப்போவுமே அங்கே வந்து ஃபுல்லாக வந்து வெரைட்டியான பெட்ஸ் எல்லாம் நிறைய இருந்துச்சு. அது வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கும்போது அழகாக இருந்தது. தென் அதோட அந்த லைட் டெக்கரேஷன்ஸ், அந்த கலர்ஃபுல்லாகிட்டு உள்ள அந்த திங்ஸு, தென் அந்த மியூசிக், இதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டும், நமக்கு ஃபீ என்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்திருந்தாலும் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு இடமாட்டு நல்ல ஒரு பிளேஸாக இருந்துச்சு. அப்படி நாங்கள் வந்து உள்ளால ஒரு ஒரு பெட்ஸையாக நம்ம பார்த்துட்டே இருந்தோம். தென் இதில் வந்து இந்த ஃபிஷ் டேங்க் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சது இந்த ஃபிஷ் தான். ஏன்னா வந்து அதோட அந்த லைட் எல்லாம் பார்க்கும்போதும், தென் அதில் வந்து அந்த ஓரோ ஃபிஷ்ஷும் ஓரோ கலரில் இருக்குது. அப்படி மொத்தத்தில் அந்த கலர்ஃபுல்லாகவே நல்லாவே இருந்துச்சு. தென் அதுக்கு உள்ளால ஒரு ரெண்டு கிச்சன் வந்து மூவ் ஆகிறது போலெல்லாம் இருந்துச்சு. பட் இதெல்லாம் வந்து ஒரு செட்டப்பாக ஒரு நல்ல ஒரு அரேஞ்ச்மெண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. ஏன்னா வந்து ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வந்து ஃபிஷ்ஷோட டேங்க் வச்சுட்டு, தென் சென்டர் பார்ட்டு வந்து ஒரு எம்டியாக விட்டுட்டு, தென் அதுக்குள்ளே வந்து இந்த கிச்சனை வந்து போட்டிருக்காங்க. பட் அது வந்து நமக்கு வந்து ஃப்ரண்டில் இருந்தும் பார்க்கும்போது என்னென்னா அந்த கிச்சன் வந்து தண்ணிக்குள்ளால இருக்கிறது போலேயே அது இதாகும். அது வந்து குழந்தைகளுக்கு பார்க்கும்போது இந்த பூச்சை உள்ளால நடந்து இருக்குன்னு பிள்ளைகளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, க்யூரியாசிட்டியாக இருந்துச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. தென் இதுலேயே கொஞ்ச நேரமே நான் இருந்த டைம் போனதே எனக்கு தெரியலை. ஏன்னா வந்து எனக்கு இந்த இதுதான் ரொம்பவுமே பிடிச்சிட்டு இருந்து அப்படியே கொஞ்ச நேரம் நான் அதிலேயே தான் நான் இருந்தேன். நம்ம வந்து அது பார்க்கும்போதே ரொம்ப நல்லா அழகாக இருந்துச்சு. எனக்கு இதில் என்ட்ரன் ஆனதில் எனக்கு அது நமக்கு வந்து பேர்ட்ஸும் அப்படி நல்லா அழகாக தான் இருந்துச்சு. ஏன்னா அதோட அந்த கலரும் தென் அந்த சவுண்டு, நம்ம வந்து என்ன பண்ணாலும் அது உடனே அதுவும் வந்து சவுண்டு போடும். தென் அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு நல்ல ஒரு ஜாலியாக தான் இருந்து. தென் அப்படியே கொஞ்ச நேரம் நான் கூடுதல் ஸ்பெண்ட் பண்ணதே இந்த ஒரு டேங்கு பக்கத்துலேயே தான் நின்றுட்டே இருந்தேன். ஏன்னா அந்த ஃபிஷ் பார்க்கும்போது அந்த கலர் எல்லாம் வந்து நல்லாவே இருந்துச்சு. அப்புறம் வந்து வந்து வே வேறு நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதாவது வந்து காக்டெயில், பேரட், பேரட்லேயே வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் அந்த கலரில் இருக்கக்கூடிய பேரட்டும், தென் மெக்காவு, அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருந்தது. தென் அதே போல் வந்து இந்த கோழி ஐட்டத்துலேயும் சின்ன சின்ன அந்த மாதிரி காடை, அதுலேயும் வந்து டிஃப்ரெண்ட் ஆகிட்டுள்ள கோழிகள் எல்லாம் இருந்தது. பட் நமக்கு அந்த பேர் ஒன்றும் தெரியாது. பட் அதுவும் நம்ம வந்து நல்லா அது பார்க்குறதுக்கும் நல்லா இருந்துச்சு. தென் அதுக்கப்புறம் வந்து கடலில் இருக்கக்கூடிய அந்த சிப்பி அந்த மாதிரி ஐட்டங்கள்ஸும் இதுவும் நல்லா அதுவும் அந்த மாதிரிலாம் வச்சுட்டு இருந்தாங்க. தென் கெமிலியான் அந்த மாதிரி ஐட்டங்கள்ஸும் நம்ம பார்த்துட்டே போகலாம். தென் அப்புறம் அதுக்கப்புறம் வந்து ரேட்டு, சின்ன சின்ன அந்த குட்டி ரேட்டும் அந்த அதெல்லாமே, அதாவது நல்ல டிஃப்ரெண்ட் ஒரு வெரைட்டியான பெட்ஸ் நிறையவே வச்சுருந்தாங்க. நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம வந்து இதெல்லாம் பார்த்துருப்போம் சின்னதுலேயே, இந்த ஸ்கூலில் இருந்தெல்லாம் நமக்கு கோ காலேஜ் படிக்கும்போதும் நம்ம வந்து இதெல்லாமே வந்து பார்த்துருப்போம். பட் நமக்கு இது பழையதாக இருந்தாலும் நம்மளுடைய குழந்தைகளுக்கு இது வந்து புதுசாக இருக்கும். தென் அவங்களோட சந்தோஷம் பார்க்கும்போது நல்லதாக இருந்துச்சு. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு டைமாக நம்ம என்னோடய குழந்தையில இதெல்லாம் பார்க்குறோம் அல்லாமல் இப்போ ஒன்றோ ரெண்டோ தான் பார்க்குறது இல்லாமல் இது வந்து மொத்தத்தில் ஒரு பிளேஸில் நம்ம பார்க்கும்போது குழந்தைகள் வந்து ரொம்பவுமே என்ஜாய் பண்ணுவாங்க. அப்படி நம்ம வந்து நல்லா அவள் என்னோடய பொண்ணு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தால் நம்மளும் அதுக்கு கூடவே ஒன்று ஒன்றா பார்த்துட்டு எல்லாம் வரும்போது நமக்கும் வந்து ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. தென் அப்படியே பார்த்துட்டு வரும்போது அதுக்கப்புறம் வந்து ஒரு சைடில் என்னென்னா ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு வேண்டியுள்ள இடங்கள் வச்சுருந்தாங்க. அதாவது வந்து அங்கே பைத்தான் வச்சுருந்தாங்க. தென் அந்த உடும்பு, தென் சின்ன எலி, அந்த ரேட்டு, சின்ன எலி ஐட்டங்கள் அந்த மாதிரி இதெல்லாம் நமக்கு வந்து கையில் எடுத்து ஃபோட்டோ எடுக்கலாம். அதுக்கு வந்து தனி சார்ஜ் நம்ம பண்ண வேண்டியது. அது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். பட் நமக்கு இந்த பாம்பெல்லாம் தொடுறதெல்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. தென் அதுக்கப்புறம் வந்து நம்ம இங்கே வந்ததே மெர்மெய்டோட டான்ஸ் பார்க்குறதுக்கு தான். கீழே வந்தப்போ ரெண்டு ரெண்டு மெர்மெய்டு டான்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. தென் அதுவும் வந்து நமக்கு ஒரு என்ஜாய். பிள்ளைகளுக்கு வந்து அவளுக்கு எல்லாம் வந்து என்னவோ கடலுக்குள்ளால உண்மையான மெர்மெய்டு இருக்கிறது போலே அவள் ஃபீல் பண்ணிட்டு இருந்தா. கொஞ்ச நாளாகவே இந்த கார்ட்டூன் எல்லாம் பார்க்கும்போதே குழந்தைகளுக்கு இந்த மெர்மெய்டு ஐட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் ஆசை இருக்கும். அப்போ இது பார்க்கும்போது அவளோட நினைப்பு நிஜமாகவே மெர்மெய்டு வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கு அந்த மாதிரி சொல்லிட்டு அவள் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. அந்த இடத்த விட்டு நகரவே இல்லை. நாங்கள் ஒரு எயிட் தேர்ட்டி வரைக்கும் அங்கேயே தான் நின்றுட்டே இருந்தோம். நமக்கு போர் அடிச்சு அவள் என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தா. ஏன்னா அந்த பாட்டுக்கு தக்கன இந்த மெர்மெய்டு இவங்களும் வந்து டான்ஸ் எல்லாம் ஆடும்போது நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். தென் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்போ கார்னிவல் போல் ஃபுல்லுமே வந்து சின்ன சின்ன கடைகள், அதுக்கப்புறம் ஃபுட் கார்னர், அந்த மாதிரி குழந்தைகள் விளையாடக்கூடிய ஐட்டம்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பட் நாங்கள் அந்த சைடு போகலை, ஏன்னா அன்றைக்கி செம்ம மழையாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அவளுக்கு கோல்டு. நம்ம எப்படி என்ட்ரி ஆனோம் உடனே ஜூஸும் தென் அந்த ஐஸ் ஐஸு உள்ள சம்மந்தமானது எல்லாமே கேட்டுகிட்டு இருப்போம். ஸோ அதுக்கு பெட்டர் நம்ம அவாய்ட் பண்ணுறது, அந்த சைடு போகாமல் இருந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் நாங்கள் வந்து அந்த கடை பக்கமே நாங்கள் வந்து போகலை. தென் அப்படியே கொஞ்ச நேரம் இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வந்து சந்தோஷமாக நாங்கள் வந்து வீடு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்த பிறகு அவள் ஒரு பெட்ஷீட்டை காலில் சுற்றிட்டு அம்மா மெர்மெய்டுன்னு அவளே சொல்லிகிட்டு இருந்தாள். ஸோ பிள்ளைகள் ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. இது வந்து செவன்ட்டி ருபீஸுக்கு வந்து ரொம்பவுமே ஒர்த்தியாக தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் எங்கள் இடத்துல ஃபஸ்ட்டு டைமாக இது வந்ததுனால எங்களுக்கும் இது ஒரு பார்க்குறதுக்கு ஒரு நல்ல சான்ஸாக இருந்துச்சு. தென் அப்புறம் வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்திருந்தோம். அவ்வளோதான். அப்படி நாங்கள் வந்து இந்த தீபாவளியை வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டோம். Thank you.